அடிப்படையை கற்றுக்கொள்வதற்கு புத்தகம் என்பது அவசியம். ஒரு கட்டத்திற்கு மேல் புத்தகத்தை கடந்து மத்தகத்தில் படிக்க ஆரம்பித்து விட வேண்டும். வேதாந்தம் என்பது படித்து தெளிவது, சித்தாந்தம் என்பது சுயமாக தெளிவது, சுய சிந்தனை. நான் மோட்டிவேஷன் பேச வரல, உங்களுக்கு வார்னிங் கொடுக்க வந்திருக்கேன். மைண்ட் ஃபோக்கஸ், மைண்ட் ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா முதலில் பேனிக் அட்டாக் வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா மந்திரம் சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள் இறங்குவதை உணர முடியும்.
நாங்க ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்ற நிலவரில தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப இறைவன் வந்து நம்ம கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சீங்க.
கிட்டத்தட்ட அழுதுட்டேன். ஏன்னா எங்க அம்மா அப்பா எல்லாம் கண்ணு முன்னாடி வந்தோடனே எனக்கு டக்குன்னு அவங்க அழுகிறத பார்த்தோன்னே அழுக வந்துருச்சு.
இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் யூடியூப்ல எல்லாம் பார்ப்பேன். பட் எதுவுமே இந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணதில்லை.
அடிப்படை கல்வி தாண்டி ஒண்ணு ஒளியா ஜோதி வடிவமா மனித அறிவுக்கு எட்டாத ஒன்று இருக்குன்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நன்றின்னு ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிடக்கூடாது, இது தொடர்ந்து நன்றி வரும்.
ஊர் செய்த தவமோ இந்த ஊர் செய்த தவமோ மண்ணை காப்பாற்றிடும் இவனா.